ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உருவாக்கி இருந்தோம். அதை உருவாக்கிய பின்னர் நாம் நடத்துகின்ற முதலாவது ஒரு நிகழ்வாக இந்த இளைஞர்களுக்கான தேசிய விளையாட்டு நிகழ்வு என்பது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நடாத்தப்படுகிறது. இது இதுவரை காலமும் நடாத்தப்பட்ட நிகழ்வுகளிலிருந்து முப்பத்தி ஐந்தாவது தடவையாக நடாத்தப்படுகிறது. இந்த முப்பத்தி ஐந்தாவது இளைஞர்களுக்கான இந்த தேசிய விளையாட்டு நிகழ்வு ஆனது புதிய அரசாங்கத்தின் கீழே புதிய இந்த தேசிய இளைஞர்கள் சேவைகள் மன்றத்தினுடைய காலத்திலே இது நடாத்தப்படுவதாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் இத்தகைய விளையாட்டு நிகழ்வுகள் தேசிய இளைஞர்கள் சேவைகள் மன்றத்தின் கீழ் நடாத்தப்பட்டு இருந்தாலும் கூட அவற்றை விட அதிக அளவிலே இம்முறை சிறப்பாக நடைபெற வேண்டும் என்பதற்காகவும் இளைஞர்களுக்கு இந்த நாட்டிலே விளையாட்டிற்கான ஒரு சிறந்த கலாசாரம் என்பது முன்மொழியப்பட வேண்டும் என்பதற்காகவும் நாம் இம்முறை அதிக அளவிலான பணத்தை இதற்காக ஒதுக்கி இருக்கின்றோம். ஆகவே இம்முறை விளையாட்டிலே கலந்து கொள்கின்ற எல்லா விளையாட்டு வீரர்களுக்கும் அவர்களுக்கான போக்குவரத்து, உணவு, தங்குமிடம் தொடர்பான சகல செலவுகளும் இத இந்த தேசிய ரீதியிலே உள்ளடக்கப்படுவதாக இருக்கும். உண்மையாகவே ஒவ்வொரு பிரதேச, மாவட்ட, தேசிய அளவிலே இந்த நிகழ்வுகள் நடாத்தப்பட இருக்கிறது. இவை அனைத்தும் ஆகஸ்ட் மாதத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. உங்களுடைய பிரதேச ரீதியிலே ஆகஸ்டிலிருந்து செப்டம்பர் வரை, பிறகு மாவட்ட ரீதியிலே செப்டம்பர் மாதங்களிலும், தேசிய அளவிலே செப்டம்பரிலிருந்து நவம்பர் வரையிலும் இது நடாத்தப்படக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இலங்கையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருந்தாலும் நீங்கள் பதினைந்து வயதிலிருந்து இருபத்தி ஒன்பது வயதிற்குள் உள்ளடக்கப்படுபவராக இருப்பீரானால் இந்த விளையாட்டு நிகழ்வுகளிலே நீங்கள் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த விளையாட்டு நிகழ்வுகள் உள்ளக விளையாட்டுகளிலும் வெளி வாரியாக நடத்தப்படக்கூடிய இந்த இன்டோர் அவுட்டோர் கேம்ஸ் என்று சொல்லுவார்கள், இந்த இரண்டுமே உள்ளடக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. இது தவிர இம்முறை செஸ், பேட்மிண்டன் மற்றும் நீச்சல் முதலான விளையாட்டுகளும் இவற்றிலே உள்ளடக்கப்படுவதாக இருக்கிறது. உண்மையாகவே உங்களுக்கு தெரியும், விளையாட்டு என்று சொல்லும் போது உலகளாவிய ரீதியிலே இதற்கான ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. அதனால்தான் விளையாட்டு என்பதற்கு மனித கலாசாரத்திலே எப்போதுமே ஒரு முக்கியமான இடம் வழங்கப்பட்டதாக இருக்கிறது. இது எங்களுடைய மத, இன, கலாசார அனைத்து ரீதியான முக்கியத்துவத்தையும் பெற்றதாக இருக்கிறது. ஆனால் இன்று வரக்கூடிய காலத்திலே உலகளாவிய ரீதியிலே விளையாட்டு ஒரு ஒரு வேலை வாய்ப்பாக ஒரு பெரிய ஒரு கலாசாரமாக வளர்ந்து கொண்டிருக்கிற அதே சமயம் தேசிய அளவிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருக்கக்கூடிய கல்வி ரீதியிலான ஒரு போட்டி நிலை காரணமாக விளையாட்டிற்கான அதிக ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படாமல் இருக்கிறது. ஆகவே இவற்றை கவனத்தில் கொண்டு இளைஞர்களுக்கு இந்த விளையாட்டின் மூலம் உள்ளடக்கக்கூடிய நல்ல குண அதிசயங்களை மறுபடியும் அவர்களுக்குள் கொண்டு வருவதற்காகவும் இலங்கையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இளைஞருக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய பின் பின்தங்கிய நிலைமையாக இருக்கலாம், பண வசதியின்மையாக இருக்கலாம். இவற்றிலிருந்து முன்வந்து விளையாட்டை பெற்றுக்கொள்வதற்காக நாம் இம்முறை இதை ஏற்பாடு செய்திருக்கிறோம். ஆகவே இது இலங்கையில் உள்ள சகல இளைஞர்களுக்கும் ஒரு சரியான வாய்ப்பாக இருக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. நாம் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இம்முறை நடைபெற இருக்கின்ற இந்த தேசிய இளைஞர்களுக்கான விளையாட்டு நிகழ்விலே கலந்து கொள்ளுங்கள். உங்கள் பகுதியிலே இருந்து நீங்கள் தேசிய நிலை வரை வர வேண்டும் என்று நான் உங்கள் அனைவரையும் இலங்கையினுடைய இந்த தேசிய இளைஞர்கள் விவகார மன்றங்கள் மன்றத்தின் சார்பிலே வரவேற்பதோடு இதை ஒரு வெற்றிகரமான நிகழ்வாக உங்களுடைய பங்கெடுப்பு ஆக்கும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை என்பதால் அதை வேண்டி உங்களிடம் நான் இதை முன்வைப்பதாக இருக்கிறது. நன்றி.